வணக்கம். இன்று பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. அதை பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மத்திய அரசாங்கம் வந்து நரேந்திர மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பிஜேபி தலைமையிலான என்டிஏ அரசு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டு தடவை ஜெயிச்சு அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க தனி மெஜாரிட்டி பிஜேபிக்கு இருந்துமே கூட்டணி அரசு அப்படின்னு வச்சு அந்த கூட்டணி கட்சிகளுக்கு உரிய ஒரு மந்திரி ரெண்டு மந்திரி ஏதோ கொடுக்குற அந்த மாதிரி பண்ணி ஒரு கூட்டணி அரசை நடத்துகிறாங்க. இது நமக்கு அது ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தது வந்து திமுக கூட்டணி தேர்தல் நிற்பாங்க, தனி மெஜாரிட்டி வந்து அவங்க தனியாக ஆட்சிக்கு போனால் கூட அது வித்தியாசமாக தெரியாது. மெஜாரிட்டியே இல்லாமல் கூட்டணி இருக்கவங்களாம் வெளியே இருந்து ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி ஆட்சி பண்ணி அதை ஜெயலலிதா வந்து இந்த மைனாரிட்டி திமுக அரசுன்னு சொன்னால் ஆமாம் ஆமாம் நாங்கள் மைனாரிட்டிக்காகத்தான் இருக்கிறோம் அப்படின்லாம் வெத்து பகுமானம் பண்ணிக்கிட்டு இருக்கிற கட்சி நடத்துகிற ஆட்சிகளை பார்த்த நமக்கு அங்கே ஒரு கூட்டணி ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது அதில் கூட்டணியில் நின்ன எல்லாருக்குமே அவங்கவுங்க நம்பர் ஆஃப் எம்பி எத்தனை மெம்பர் இருக்காங்களோ அதுக்கு தக்க ஒன்று ரெண்டு மந்திரிகள் கொடுத்து கூட்டணி அரசாங்கம் நடத்துறதுங்கிறது எவ்வளோ நியாயமானதுங்கிறது வந்து நமக்கு தெரியும். இருந்தாலும் அது நமக்கு ஆச்சரியமாக இருக்கல, ஏன்னா தமிழ்நாட்டில் நம்ம அதை பார்க்கலையே, அது ஒன்று. இப்போது இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நரேந்திர மோடி அரசாங்கம் வந்து இந்த பத்து வருஷத்தில் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி எந்த குற்றச்சாட்டும் ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது. ரஃபேல் அதெல்லாம் ராகுல் காந்தி உளறி தேவையில்லாத பேச்சு பேசி அதனால் ஓட்டு அடி வாங்கினது ஒரு பக்கம் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்குற மாதிரி நடந்தது. இங்கே வந்து துள்ளுவாங்க எல்லாம், கோர்ட்டுக்கு போனோடனே சரின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு எழுதி கொடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி காங்கிரஸை வந்து ராகுல் காந்தி அண்ட் கம்பெனி வந்து குட்டிச்சோறு பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் தேயக்கூடாது, வளர வேண்டும். நம் நாட்டில் பிஜேபி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கோ அதே மாதிரி காங்கிரஸும் இருக்கணும். தேசிய கட்சி இருப்பது நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, ஊழல் குற்றச்சாட்டு இல்லாமல் மக்களுக்கு நிறைய இப்போ இந்த ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், தொழில் முயற்சிகள், மற்றபடி இந்த நதிகள் இணைப்பு முயற்சி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இந்த சாலை மேம்பாடு, ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் மிகப்பெரிய அளவில் இந்த அரசாங்கம் பண்ணியிருக்கு. இது வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் வேகமாக ஆரம்பித்தது, இப்போ அதை விட வேகமாக அதை செய்துட்டு இருக்காங்க. ரயில்வே துறையில் நிறையா மாற்றங்கள் இருக்குது. நிறையா பொருளாதார முன்னேற்றத்துக்கு நிறைய வேலைகள் பண்ணணும். உலக அளவில் வந்து மந்த நிலைமை இருக்கையில் வந்து நம்ம நாட்டில் முன்னேற்றத்துக்கு பொருளாதார முன்னேற்றம் குறிப்பிடும்படியாக இருக்குது. இது ஒரு பக்கம். மக்களுக்கும் அதிகமாக பாதிப்பு இல்லாதபடி இலவசம் அந்த அரிசி உணவு, கோதுமை அரிசியெல்லாம் ரேஷன் இது மூலம் கொடுக்கறது வந்து கோவிட் டயத்துலேருந்து அதை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. வழக்கம் போல் ஸ்டேட் கவர்மெண்ட் அதில் செலவழிக்கலாம் இல்லைன்னு சொல்ல, ஆனால் மத்திய சர்க்கார் எதுவுமே கொடுக்காத மாதிரி இவங்க கலைஞரின் திட்டம் அது இதுன்னு எல்லாம் என்னமோ அவங்க வீட்டிலேருந்து கொடுக்குற மாதிரி போடுவாங்க. முதலமைச்சரின் திட்டம்னு போடுறது வேறு, கலைஞரின் திட்டம்னு போடுறதுங்கிறது வேறு. கலைஞரின் இதுன்னு சொல்லி இப்போ வீடு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடு கட்டி கொடுக்குறது, அதுக்கு அரசாங்கம் பணம் மானியமும் கொடுக்குறது அப்படின்னு நிறையா திட்டங்கள். Gas connection, free gas connection வந்து விறகு அடுப்பு பண்ணுறவங்களுக்கு கொடுக்குறது, எலக்ட்ரிசிட்டி அதாவது கரண்ட்டு இல்லாத ஊரே கிடையாதுங்கிற அளவுக்கு கொண்டு வந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயம். வீட்டு வீடுக்கு தண்ணி, குடி தண்ணீர், வீட்டு வீட்டுக்கு டாய்லெட் அதாவது கழிப்பறை, இதெல்லாம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி நிறைய நாட்டு முன்னேற்றத்துக்கு மத்திய அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. இது போக குறிப்பாக முதல்ல நான் சொல்லிட்டேன், ஊழல் குற்றச்சாட்டு பெருசாக இல்லைங்கிறது. தேசிய பாதுகாப்பு நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு தேசிய பாதுகாப்பு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் வந்து அது பங்காளி சண்டைன்னு வச்சுக்கிட்டோமே, காஷ்மீர் பிரச்சனை, அது காஷ்மீர் பிரச்சனை இவ்வளோ அதிகமானதுக்கு காரணம் நேரு போன்ற மாபெரும் தலைவர்கள் செய்த தவறான கணக்கின்படி எடுத்த நடவடிக்கைகள். அதுக்கு சரியான அட்வைஸை நேரு மாதிரி பெரிய தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளலை. அதனால தான் அது பெரிய விஷயம், இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாக வந்தது. அதை பற்றி ஏதோ ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். இது விரிவாக இதை இதனுடைய இதை பற்றி இன்னொரு வீடியோ நான் தனியாக போடுறேன். ஆனால் அந்த காஷ்மீர் பிரச்சனையும் இந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை கழட்டி விட்டாங்க. அது ஒரு முக்கியமான காரணம் காஷ்மீர் முன்னேறாமல் இருந்ததுக்கு. இப்போது மக்களே நமக்கு தெரியுது ஓரளவுக்கு முன்னேற்றம் வருது, இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுக்கணும். மற்ற மாநிலம் தென்னிந்திய மாநிலம் மாதிரி அதுவும் வளர்கிறதுக்கு, ஏன்னா அது டூரிஸ்ட்டு ஸ்பாட், அது வந்து சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வர்ற இடம், நல்ல முன்னேற்றம் வரும். இந்த பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு அவங்க பயங்கரவாதிகளை அனுப்பிச்சி விட்டு இங்கே நிறைய அராஜகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காஷ்மீரை காரணம் காட்டி செய்துக்கிட்டு இருந்தாங்க. பழைய காங்கிரஸ் அரசாங்கம், கூட்டணி அரசாங்கம்லாம் ஏன்னா எங்கள் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டுன்னு ஒரு டயலாக் பேசிட்டு விட்டுருவாங்க. அந்த ரெட்டாரிக்கு தவிர அதுக்கு மேலே வேறு வேலையே இருக்காது. ஆனால் மோடி அரசாங்கம் வந்த பிறகு ஒரு அட்டாக் நடந்ததுன்னா பதிலுக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு போய்டு உடனே எங்கள் காலத்தில் நாங்கள் பண்ணோம்னு எங்கள் ப பதில் பண்ணோம்னா அதை சொல்லியிருக்கணும். சரி, இராணுவம் பண்ணுறதை இவங்க பெருமையாக பேசுகிறாங்க. இராணுவத்துக்கு உத்தரவு கொடுத்து செய்யுங்கன்னு சொல்கிறதே அரசாங்கம் தானே. நீங்கள் இராணுவம் கையை கட்டியில் போட்டிருந்தீங்க பழைய அரசாங்கங்கள்லாம். ஸோ அந்த மாதிரி பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு பழைய வேகத்தில் அவங்களால பண்ண முடியலை. அதுக்கு இவங்க இந்த அரசாங்கம் வலிமையாக கடுமையாக இருப்பது ஒரு காரணம். அங்கே உள்ள பொருளாதாரம் பெரும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. பாகிஸ்தான் வீழக்கூடாது, நல்லபடியாக வரணும். ஆனால் இந்தியாவுடன் பகை இல்லாமல் அவர்கள் இருக்க வேண்டும். அது அங்கே உள்ள ஆட்சியாளர்களுக்கும் இராணுவத்திற்கும் அந்த புத்தி வரணும். அது கடவுள் கொடுப்பார், இருக்கட்டும் ஒரு பக்கம். ஸோ பாகிஸ்தான் பிரச்சனைங்கிறது வந்து தேச பாதுகாப்பு விஷயத்தில் மோடி அரசாங்கம் செய்தது மிகப்பெரிய சாதனை. முற்று பெற்றதுன்னு நான் சொல்லலை, ஆனால் பிரச்சனையுடைய வேகம், நம்ம பாதிப்பு குறைஞ்சிருக்குங்கிறது என்னுடைய கருத்து. சீனா சீனாவை பொறுத்தளவுக்கு ஒரு ரோக் எலிமெண்ட், தமிழில் சொல்கிறேன்னா ரவுடி எலிமெண்ட்னு வச்சுக்கிடுவோமே, அரசாங்கம் நடத்துகிற ரவுடித்தனம்னு எடுத்துக்கலாம். உலக அமைதிக்கு சைனா ஒரு ஒரு அச்சுறுத்தல். குறிப்பாக உலகம் பூரா அமைதிக்கு சைனா அச்சுறுத்தல். தாய்வானை விழுங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இந்திய எல்லையில் வந்து இடத்த பிடிப்போம்னு இருக்கிறாங்க. நேரு காலத்துலேருந்து அது பிரச்சனை. அறுபத்தி ரெண்டில் நேருனுடைய தவறான கண்ணோட்டத்தினால இந்தியா உதவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த சின்ன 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 அவங்க அடி வாங்கியிருக்கிறாங்க. அதனால் அதனால தான் அவங்க வேகமாக பாயாமல் இருக்கிறது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இடத்த பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது. இந்த வேலையை வந்து பல காலமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்திய அரசாங்கம், நம்ம இராணுவம் அப்பப்போ அதுக்கு பதிலடி கொடுக்கும், அந்த மாதிரி இருந்தது. ஆனால் முழுக்க அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்து வந்தால் அடித்து ஒடுக்கணும், தைரியமாக இருக்கணுங்கிறத வந்து இந்த அரசாங்கம் வந்த பிறகு, மோடி அரசாங்கம் வந்த பிறகு தான் பண்ணாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து கோவிட்டை பரப்பி விட்டு சைனாக்காரன் திருட்டு போயில இந்த கொரோனா வைரஸை வந்து உலகம் பூரா அவங்க பரப்பி விட்டது தெரிஞ்சே உலகத்தை கஷ்டப்படுத்துறதுக்கு செஞ்சாங்களா, இல்லை நடந்த தவறை மறைக்கிறதுக்கு பண்ணுறாங்களா? ஆனால் குற்றவாளி வந்து சைனா தான் என்னுடைய கருத்துப்படி. அதை பற்றியும் தனியாக விரிவாக பார்ப்போம் வேறு ஒரு வீடியோவில். அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் உள்ள நிறைய இடங்களை திடீர்னு பிடிச்சி இறங்கி இமயமலையில் இறங்கி பிரச்சனை பண்ணாங்க. இந்தியா உடனே பதிலடி கொடுத்துக்கிறதுக்கு நம்ம இராணுவத்தை மிக அதிக அளவில் போய் நிறுத்தும்போது ஒரு ஒரு மாதம் அப்படியே அமைதியாக போச்சு. ஜூன் மத்தியில் சண்டை. ஏற்கனவே ராஜீவ்காந்தி காலத்தில் அப்புறம் நரசிம்மராவ் காலத்துலலாம் பேசி ஒப்பந்தம் போட்டது வந்து வாஜ்பாய் காலத்து வரைக்கும் சில ஒப்ப வாஜ்பாய் காலத்தில் நிறைய ஒப்பந்தங்கள் போட்டாங்க. அதில் கன்ஷாட் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதாவது எல்லையில் வந்து துப்பாக்கி சூடு நடக்காத அளவுக்கு நடத்திக்கணும், இந்த எல்லை பிரச்சனை பேசி தான் தீர்க்கணுங்கிற மாதிரி சில லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல், அதாவது இப்போ நம்ம கண்ட்ரோலில் என்ன இருக்கோ அந்த இதை மெயின்டைன் பண்ணுவோம். அதுக்கு பேர் ஸ்டேட்டஸ் குவோ ஆன்டி. அதை மெயின்டைன் பண்ணுவோம், பேசி தீர்த்துக்கலாங்கிற மாதிரி சில ஒப்பந்தங்கள்லாம் இருந்தது. அந்த ஒப்பந்தத்தில் ஒரு சரத்து வந்து துப்பாக்கி சூடு இருக்கக்கூடாது, பீரங்கி குண்டு இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது. அதனால் அந்த திருட்டு பயலை என்ன பண்ணாங்கன்னா, பெரிய பெரிய தடி களி, அதில் இது பார்ட் ஒயர், அதாவது முள்வேலியை சுற்றி அதை எடுத்துகிட்டு ஒரு கூட்டமாக வந்து நம்ம பகுதியில் கல்வான் வாலிங்கிற இடத்துல லடாக்கில் நம்மளுடைய இராணுவ தளபதி ஒருத்தரும் மாட்டிக்கிட்டார். அந்த அங்கே உள்ள லோக்கல் கேப்டன் ஆந்திரா பாபுன்னு ஏதோ ஒரு பேர் இருந்தது. அவர் ஒரு இருபது பேரை கொன்னுட்டாங்க. நம்ம இராணுவ வீரர்களும் பதிலடி கிடைச்சது கல்லை கொட்டு எடுத்து க கழுத்து திருப்பி கழுத்தை ஒடிச்சு கொன்னதெல்லாம் செய்தியில் படித்தோம். இவங்க நம்ம இராணுவர்களுடைய கோபம் வந்து அந்தளவுக்கு ஆகி கிட்டத்தட்ட நாற்பது பேர் செத்துட்டதாக நம்ம சைடுலன்னு சொல்கிறோம். சைனா வாயவே திறக்கலை. கடைசியாக நாலு பேர் தான் செத்தாங்கன்னு சொல்லி நாற்பது நாளாக்கி விட்டாங்க. அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகளுடைய அந்த இன்டெலிஜென்ஸ், ரகசிய போலீஸ், அவங்களுடைய இன்புட் படி நாற்பது பேருக்கு மேலே செத்துருப்பாங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அடி வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் ரெண்டு பக்கமும் இப்போது ஆர்மி நேருக்கு நேரம் இருக்காங்க. இருபத்தி ஒரு தடவை இது வரைக்கும் பேசியிருக்கிறாங்க. இன்னும் தீர்வு வரல. சில இடங்களில் ஒதுங்கியிருக்கிறாங்க. சில இடங்களில் நம்ம ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து கைலாஸ் ரேஞ்சுன்னு சொல்லி கைலாய மலை பகுதியை திடீர்னு ராத்திரியோட இதை பிடிச்சாங்கன்னொடனே அந்த ஏரியா மட்டும் உடனே விட்டு விலையை போயிடுறோம்னு சொல்லிட்டு நம்மளே இறங்க சொல்லிட்டாங்க. நம்ம அதை விட்டுருக்கக்கூடாது. அங்கே அங்கேயே நின்று குண்டு போட வேண்டாம்னு மிரட்டி வந்துருக்கணும். எனிவே நம்ம நாட்டுக்குள்ளே இருந்துட்டு நம்ம அதை பற்றி பேச முடியாது. பட் இந்த மாதிரி எதிர்த்து கடுமையாக நிற்க போய் சைனா வந்து பெருசாக உள்ளே வர முடியலை. ஒரு பாவலா போட்டு பேசுகிறோம் அப்படி இப்படின்னு பாவலா போட்டு ஃப்ராடு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான் ஜி ஜின்பிங்கினுடைய அரசாங்கம். ஏன்னா அது வந்து ஜனநாயக நாடு கிடையாது. இவங்க ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு அவங்க மக்களை ஆட்சி பண்ணுறது தான் அங்கே நடக்கிறது. இவன் பண்ணுறது ரவுடித்தனம், மூர்க்கத்தனம், ஜி ஜிக்கு பண்ணுறது. இது அவங்களுக்கு என்ன எண்ணம்னா, இந்தியா வந்து சைனாவுக்கு கீழே அவங்களுக்கு அடிபணிந்து இருக்க மாதிரி இருக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அதுதான் காரணம். இப்போ இந்தியா வந்து அமெரிக்கா கூட ஒரு நல்ல நட்பு வச்சுக்கிட்டு குவாடுன்னு ஒன்று இது பண்ணாங்க. அதை ட்ரம்ப் வந்த காலம் இங்கே மோடி நாலு நாடுகள் சேர்ந்து, குவாடுங்கிறது நாலு நாடுகள் சேர்ந்து, அமெரிக்கா, நம்ம இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான். ஏன்னா ஜப்பானுக்கும் அந்த பக்கம் சைனாவால் அச்சுறுத்தல். எப்படி தாய்வானை விழுங்குன்னு நினைக்கிறாங்களோ அது மாதிரி நம்மள நம்மளுடைய அந்த பார்டர் பிரச்சனையை பார்த்திங்கன்னா அது ஒரு ரொம்ப கொடுமையான விஷயம். வந்து நமக்கு திபெத்தம் பார்டராக இருந்தது. திபேத்தை இவங்க சுவாகா பண்ணிட்டாங்க. ஐம்பத்தி ரெண்டை ஒட்டி ஐம்பதுகளுக்குள்ள திபேத்தை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால் அது சைனா பார்டர்னு வச்சுக்கிட்டாங்க. அது ஆக்சுவலாக திபேத்துக்கும் இந்தியாவுக்கும் உள்ள எல்லை பகுதி சைனாவோட எல்லை இருந்தது. இந்தியா வந்து அதை திபேத் வந்து சைனாவினுடைய அங்கம்னு ஏற்றுக்கொண்டது தவறான முடிவு.
எதுக்கு அதை ஏற்றுக்கணும்? ஒரு நாட்டை இன்னொருத்த விழுங்குறத வந்து நீ ஒன்றுமே சொல்ல வேண்டாம், அதுவே போதும். அது வந்து டிஸ்பியூட்டடாக இன்னொரு நாட்டை பிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போ இன்னொரு நாட்டை பிடிச்சி வச்சுட்டு அதனுடைய எல்லை நம்மகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நம்ம இடம் நம்ம இடத்துல வந்து எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒன்று. ஸோ சைனா இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணும்போது Quad countries, America, India, Australia, Japan இவங்கெல்லாம் சேர்ந்து சைனாவுடைய ஆட்டத்தை குறைக்கிறதுக்கு சில ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வடக்க நம்ம ஸ்ட்ராங்காக எதிர்த்து நிற்கிறோம். இப்போ தெற்க இந்தியன் ஓஷன், இந்திய பெருங்கடல் பகுதியில் அவனுடைய கடற்படை, சைனாவுடைய கடற்படை கப்பல்லாம் கொண்டு வந்து முதல்ல சைனாவுக்கு கொஞ்சம் கடன் கொடுக்குறோம் அப்படிங்கிறது, அதாவது டெட் ட்ராப் டிப்ளமசிம்பாங்க. அதை கடன் கொடுத்து ஏமாற்றி அவங்கள கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு கடனை திருப்பி அடைக்க முடியாது. அவங்க கடன் கொடுக்குறதெல்லாம் வந்து பெரிய பெரிய திட்டமாக, பெரிய வருமானம் ஒன்றும் வராது. அவன் ஆளுகளை கொண்டு வந்து பண்ணுவான். ஸோ பணம் பூரா அவனுக்கு தான் போகும். அவங்க ஆள் வந்து வேலை பார்த்து காசு அவன் கொடுக்குற காசை கடனாக கொடுத்ததை அவனுக்கே சம்பளமாக போயிடும். அவங்க அடிக்கிற கொள்ளையில் பங்கு ஆட்சியாளர்களுக்கு கொடுக்குறாங்க திருட்டுத்தனமாக. ஸோ இதுக்கு அவசரப்பட்ட முட்டா பயலுக இந்த ஸ்ரீலங்காவில் வந்து கோத்தபய ராஜபக்சே எல்லாம் மடையங்க. அவங்ககிட்ட காசை வாங்கி அந்த நாட்டு பொருளாதாரத்தை குட்டிச்சோறு ஆக்கிட்டாங்க. ஹம்பன் தோட்டாங்கிற துறைமுகத்தை வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு லீஸு கொடுத்த மாதிரி இவன் காசை கொடுத்துட்டு அவன் இடத்த பிடிச்சி வச்சுக்கிட்டான். இப்போ அந்த இடத்துக்கு வாரேன்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு நிறைய, ஏன்னா நம்ம பக்கத்தில். அதே மாதிரி இப்போ மாலத்தீவு, இப்போ புதுசாக ஒருத்தன் வந்திருக்கிறான். இது வரைக்கும் இந்தியா சப்போர்ட்டில் தான் இருந்தது. அவன் ஆட்டம் போட்டுக்கிட்டு இப்போ திருப்பி அங்கேயும் குட்டிச்சோறு ஆக போகுது. அடுத்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பார்த்துருவோம். ஒன்று மொத்தமாக திவாலாக இருப்பாங்க, இல்லைன்னா சைனாவுடைய காலனியாக மாறுவாங்க. இதே நிலைமை நீடித்தால் அது இந்தியாவுக்கு நல்லதல்ல. நம்ம பகுதியில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இந்த சைனாக்கார பயலை வந்து கொஞ்சம் நமக்கு ஆபத்து இல்லாமல் கொண்டு வர முடியும். சரி, ஸோ தேசிய பாதுகாப்புக்கு இந்த பிஜேபி அரசு இருப்பது நல்லது என்பது என் கருத்து. ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு இல்லைன்னு மோடியை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் மத்திய அரசாங்கம் அமைச்சர் டைம் மட்டும் இல்லை, குஜராத் அரசாங்கத்தில் இருந்தே அவர் மேலே எந்தவித ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது. குஜராத் முன்னேற்றம் ஆனது மோடியினுடைய காலத்தில் மிக அதிகமான முன்னேற்றம். நம்ம நாட்டிலேயும் இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. பட் அவங்க சொன்ன அளவுக்கு வரதுக்கெல்லாம் இன்னும் டைம் கொடுக்கணும், நம்ம நடக்கும். அதனால் அடுத்து வரும் தேர்தலிலும் மத்திய அரசு, மோடி அரசாங்கம், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய மோடி அரசாங்கம் அமைவது நாட்டுக்கு நல்லது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது. ஆனால் திமுகவிற்கு வாக்களித்து இங்கிருந்து எம்பி செலக்ட் பண்ணி அனுப்புறது தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல. ஆட்சி ஒரு வேளை அவங்க அந்த இந்தியா கூட்டணின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து இருந்தால் இவங்க அவங்க கொள்ளையடிக்கிறதுக்காக கிடைக்கும். மக்களுக்கு நன்மை இருக்கோ என்னமோ, டூ ஜியில் கொள்ளையடித்த மாதிரி டூ ஜியில் ஒன்றுமே நடக்கலை, ஏமாத்துன்னு க இன்னும் தைரியமாக பேசிட்டு இளையிறாங்க. இப்போ அண்ணாமலை ரிலீஸ் பண்ண வீடியோவில் அந்த சிபிஐ ரைடு போடையில் அதுவும் முன்னாடி நமக்கு பார்த்தா ரைடு நடந்த மாதிரி தெரியும், பின்னாடி என்னைக்கு வரணும் எப்போ வரணுங்கிற மாதிரி இவங்க சொல்லி, அதாவது யார் வீட்டுக்கு ரைடு வரமோ அவன் இந்த இந்த தேதிக்கு வான்னு சொல்லி வச்சு பண்ணுற அளவுக்கு அவங்க பேசிக்கிட்டு இருந்துருக்குறாங்க. உளவுத்துறை அதிகாரிகிட்ட ஜாஃபர், அது ஒரு அந்த ஆள் ஒரு போலீஸில் உள்ள ஒரு கருப்பாடுன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த ஆள்கிட்ட பேசுகிற வீடியோலாம் இப்போ ரிலீஸ் ஆகுது. பதிலை காணும் திமுககாரங்கிட்ட இருந்ததுக்கு. ஏன்னா ஊழல் திமுகவும் ஊழலும் ஒன்று, சர்க்காரியா கமிஷன்லேருந்து அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உலக பணக்காரங்களாகிக்கிட்டு இருக்கிறாங்க திமுக குடும்பம். யார்? அந்த கருணாநிதியினுடைய குடும்பம், கருணாநிதி சம்மந்தப்பட்ட குடும்பம். அது மாதிரி கருணாநிதி கூடத்தில் இருந்த பெரிய திமுக தலைவர்களும் பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாம் சரி. அதுக்காக அதிமுகன்னா அதிமுகவும் நியாயமாக இல்லை, கொள்ளையடிக்கிறது. அது எப்போ காமராஜ் ஆட்சியை வந்து, அதாவது காமராஜ் வெளியேறின பிறகு சிஎம்மாக இல்லாமல் பக்தவச்சலத்துக்கு கொண்டு வந்து விட்டு போனார். அந்த காங்கிரஸை கவுத்தி விட்டோமோ தமிழ்நாட்டுக்கு விமோசனம் இல்லை. இந்த நிலைமையில் திமுகவுக்கு கொடுக்குற ஓட்டு தமிழ்நாட்டுக்கும் நல்லதல்ல, இந்தியாவிற்கும் அதனால் எந்த பிரயோஜனம். இன்னமும் இந்தியா காப்பாற்ற போகிறோன்னு திமுக தலைவரெல்லாம் பேச போகல ரொம்ப கேவலமாக இருக்குது, வேடிக்கையாக இருக்குது. என்ன செய்கிறது, எல்லாம் காலம். திமுக மாநில அரசாங்கமே அமைப்பதற்கு தகுதி இல்லை என்பது என் கருத்து. ஆனால் வந்துவிட்டார்கள். காரணம் என்னென்னா, இன்னும் நம்ம நாட்டு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு கழகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது, அது மாற வேண்டும். திமுக பொறுத்தளவுக்கு இந்து விரோதிகள், அவங்க குடும்பத்திலலாம் கோயிலுக்கு போவாங்க நம்ம. ஆனால் இவங்க வந்து பேசும்போது நம்ம பே நம்ம நம்பிக்கைகளை வந்து கேவலமாக பேசுகிறது. ஒரு மந்திரியாக இருந்துக்கிட்டு துணை முதல்வராக சனாதனத்தை ஒழிப்பேங்கிறார். இவர் யார் ஒழிக்கிறதுக்கு? இந்த மாதிரி அதை பேசிட்டு கோர்ட்டில் போய் நான் மந்திரியாக பேசலை, அது வேறு வாயின்னு சொன்ன கதையாக இருக்குது. ஆனால் வெளியே வந்து எதையும் செய்வோம். இந்த மாதிரி வெட்டி பேச்சு பேசுகிறது இவங்ககிட்ட தான் நம்ம கற்றுக்கலாம். வெட்டி எந்த மத நம்பிக்கையும், அது இந்து மத நம்பிக்கையாக இருக்கட்டும், இஸ்லாமிய நம்பிக்கையாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மத நம்பிக்கையாக இருக்கட்டும், இல்லை மற்ற சீக்கியர்கள் எதுவாக இருக்கட்டும், ஜெயினிசம் எதுவாக இருக்கட்டும், மக்களுடைய நம்பிக்கை குறை சொல்வதற்கு யாருக்கும் அதி அதிகாரம் கிடையாது, உரிமை கிடையாது, தகுதி கிடையாது. ஆனால் இந்த திமுகவும் அவங்க சார்ந்த தீகா கூட்டம், இவங்க வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிற ஒரு கூட்டம். இப்போ தேர்தல் நெருங்கி வரையில் ஆன்மீக சுற்றுலா பண்ண போகிறோன்னு ஒரு ட்ராமா போடுறாங்க. இதெல்லாம் வந்து சோ சொன்னதான் எனக்கு ஞாபகம் வருது. இந்து ஓட்டு வந்து சாலிடாக கன்சாலிடேட்டாக இருக்குது அப்படின்னு கருணாநிதி புரிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் காவடி எடுத்துகிட்டே வருவாங்க இந்த திமுக கூட்டம் அப்படின்னு சொல்லி துக்ளக்கில் ஒரு காலம் எழுதுனதாக படித்த மாதிரி எனக்கு ஞாபகம். ஏன்னா இவங்களுடைய மதச்சார்பின்மை எல்லாமே வந்து வேஷம். மதச்சார்பின்மை என்பது வேண்டியது, அது வேஷமாக இருக்கக்கூடாது. அதனால் திமுகவுக்கு ஓட்டு போடுவது என்பது தமிழ்நாட்டிற்கு எந்த பலனும் கிடைக்காது என்பதை மனதில் வைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி வருவது நல்லது என்ப என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.